வணக்கம், dollar city news. திருப்பூருக்கு வந்த வேலை கிடைக்குமா சார்? நான் டெய்லரிங் தெரிஞ்சிருக்கேன், எனக்கு தைக்க தெரியும், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து சார் வீட்டிலேருந்து என்ன business இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறீங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை என்னென்னா, எந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவில் தான் எந்த கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்குது, அந்த கம்பெனி பேர் என்ன, அந்த கம்பெனி ஃபோன் நம்பர் என்னன்னு நாங்கள் கொடுத்துருவோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் நம்பர் இருக்குது, dollar city news சேனலுடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பர் 9894056810, அந்த நம்பர் எடுத்துகிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறீங்க. நாங்கள் பதில் சொல்கிறோம், இல்லைன்னு சொல்ல. தினமும் ஒரு 200 250 கால் வருது. அத்தனை பேருக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால தான் வீடியோவை போட்டுருவோம். எந்த வீடியோவில் என்ன நம்பர் இருக்குது, என்ன கம்பெனி, என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, என்ன மாதிரி தொழில் வாய்ப்பு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். நிறைய பேர் இது பண்ணுறதில்ல. ஒரு சிலர் நல்லா கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி கரெக்டாக அந்த கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப thanks அவங்களுக்கெல்லாம். எதுக்கு இது நான் சொல்கிறேன்னா, பொறுமையாக பாருங்கள். இப்போ திருப்பூருக்கு வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க தாராளமாக வரலாம். நிறைய கம்பெனிகளில் நூற்றுக்கணக்கான ஆட்கள் தேவைப்படுறாங்க, ஆண்கள் பெண்கள். எனக்கு எந்த அனுபவமே இல்லை அப்படின்னாலும் வரலாம். இல்லை எனக்கு டெய்லரிங் அனுபவம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வரலாம். ஏன்னா டெய்லர் அந்த உங்களுக்கு மிஷினில் துணி தைக்கக்கூடிய டெய்லரிங் அனுபவம் இருந்துச்சுன்னா தாராளமாக வரலாம். ஆனால் என்ன, வாழ்க்கையில் நீங்கள் வந்து நார்மலாக டெய்லர் பண்ணுறீங்கல்ல, சட்டை துணி தைக்கிறது, ப்ளவுஸ் தைக்கிறது, அதுக்கும் திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் கம்பெனியில் இருக்கக்கூடிய டெய்லரிங் டிஃப்ரெண்ட் இருக்குது, சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. அது தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஜெயிக்க முடியும். அப்படி எதுவுமே தெரியல, இங்கே வந்து கற்றுக்கணுன்னா தாராளமாக கற்றுக்கலாம். எடுத்தோன்னா எந்த ஒரு வேலையும் தெரியலனா கூட tirupur கம்பெனியில் தங்குற இடம் கொடுத்துருவாங்க. ஒரு சில கம்பெனியில் சாப்பாடும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ஒரு சில கம்பெனியில். இல்லைன்னா சாப்பாடு நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பேசிக், அதாவது இந்த கைமிடி, அப்புறம் இந்த காஜா எடுக்கிறது, அப்புறம் இந்த பட்டன் வைக்கிறது, இந்த மாதிரி நீங்களாம் தெரிஞ்சுட்டு வருவீங்க. பட் திருப்பூரில் அப்படி இருக்காது. இந்த பிசுறு வெட்டுறது, செக்கிங்கு, மடுக்க கை மடிக்கிறது, அடுக்குதல், கட்டுதல், பேக்கிங், இப்படி நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. எதுவுமே தெரியல, நிறைய கற்றுக்கணுன்னா நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டே நிறைய இருக்குது, பயிற்சி நிலையங்கள். அதை பற்றி நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம், ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம், கற்றுக்கலாம். பெண்களுக்கு ஃப்ரீ கோர்ஸே இருக்குது, கற்றுட்டு நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம், அவங்களே வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது, உழைக்க மட்டும் நீங்கள் ரெடியாக இருந்தால் போதும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வீட்டுக்கு வரமாட்டேன், எனக்கு ஈஸியான வேலை வேணும், நான் வீட்டுக்கே வந்து எல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ நினைக்கிறது தப்பு இல்லை, பட் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். எடுத்துகிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா இங்கே ஜெயிச்சவங்க எல்லாருமே ரிஸ்க் எடுத்து வந்தவங்க தான். உங்களால் முடியும், நம்புங்க. ஏதோ இப்போதைக்கு பண பிரச்சனை இருக்குது, உடல்நலம் சரியில்லை, உறவினர்கள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைகள், கணவன் மனைவி நிறைய இருக்கலாம். நீங்களே ஜெயிப்பீங்க, தாண்டி வருவீங்க. மனசுக்குள்ள நம்புங்க, உங்களை நீங்கள் நம்புங்க, நல்லது நடக்கும். tirupur, erode, கோவை இது போன்ற நகரங்களில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. திருப்பூரில் இப்போ நிறைய இருக்குது, ஆர்டர் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. வாங்க, கண்டிப்பாக கைட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு திருப்பூர்காரங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. முன்ன பின்ன தெரியாமல் வந்துடாதீங்க, அது மட்டும் கவனமாக இருங்க. திடீர்னு வந்துடாதீங்க, முன்ன பின்ன தெரியாமல் திடீர்னு வராதீங்க. கான்டாக்ட் பண்ணி எந்த கம்பெனி, என்ன சம்பளம், எத்தனை மணிக்கு வரணும், எங்கே வரணும் கேட்டுட்டு வாங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸோட வாங்க, அப்போ தான் எடுத்துக்குவாங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? முன்ன பின்ன தெரியாமல் போய் மாட்டிக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமையும். சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை எழுதுங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் அனுப்புகிறோம். அது உங்களுக்கு மொபைலுக்கு தவறாமல் ரெகுலராக வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் 1200 வீடியோ பனியன் கம்பெனி போட்டுருவோம். ஒரு 800 வீடியோ ஜென்ரலாக போட்டுருவோம். பாருங்கள், அதெல்லாம் டைம் இருந்தால் பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 1,02,000 தாண்டி போயிட்டுருக்காங்க, வளர்ந்துட்டுருக்காங்க. நம்ம சேனல் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் தெளிவாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நம்ம சேனலில் நிறைய நிறுவனங்கள் விளம்பரங்கள் தொடர்ந்து போட்டே இருக்காங்க, அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கம் அந்த வளாகத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் முன்னாள் தலைவர் மிஸ்டர் மோகன் கந்தசாமி. இவங்க அதை காலமாயிட்டாங்க. இதுதான் அந்த வளாகம். நிறைய பனியன் நிறுவனங்களுக்கு ஆட்கள் நிறையவே தேவைப்படுறாங்க. வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.